அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். என்னடா அவன் இன்னைக்கு கார்த்திகை தீப வாழ்த்துக்கள் சொல்றானே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. யோசிங்க யோசிங்க. சரி, ஓகே. இப்போ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரெயின்குள்ளே வந்து நம்மளுடைய இந்த ஒட்டுமொத்த மாயையும் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, ஓகே. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் சில கேள்விகள் இருந்திருக்கும், ஏன் இவ்வளோ கேப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வழக்கம் போல தான் ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒர்க்கு, அது இதுன்னு இருந்ததுனால நம்மளால் வீடியோ போட முடியல. இது போக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வந்து உங்ககிட்ட சொன்னால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நான் பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தேன்னு வைங்களேன், பேசுகிறானே ஒழிய பாம்பு வெளியே விட மாட்டேங்கிறானே அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம கொஞ்சம் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை அதை வந்து நம்ம வந்து அனுபவத்தில் கொண்டு வந்துட்டு அதில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும் பார்த்தீங்களா. அதனால தான் இந்த டைம் கேப் இருந்தது. இனிமேல் வந்து ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக கண்டினியூஸாக வரும். சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பிரெயின்குள்ளே வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அப்போது நான் பிரெயின்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது நம்ம பிரெயின் எங்கே இருக்குன்னு நம்ம சொல்லுவோம், உள்ளுக்குள்ளே தலைக்குள்ளே இருக்குன்னு சொல்லுவோம். பட் அதை அப்படி பார்க்காதீங்க. நம்ம பிரெயின் ஆகப்பட்டது இங்கே இருக்குது. இந்த ரியாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுடைய மூளை. நம்மளுடைய மூளைங்க, ஆமாம், நம்மளோட மூளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரியாலிட்டின்னு பார்த்துட்டு இருக்கிறதே நம்மளுடைய மூளை. இந்த ரியாலிட்டி மட்டும் மூளையா அப்படின்னு கேட்டால் இல்லை, நம்மளுடைய உடம்பே வந்து நம்மளுடைய மூளை தான். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் அப்படியே இந்த ரியாலிட்டி பாருங்களேன். உங்கள் கண்ணுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதை அப்படியே இதுதான் என்னுடைய மூளை அப்படின்னு பாருங்களேன். அப்படி பார்க்கும்போது ஒரு வகையான கனெக்ஷன் ஏற்படும். உங்களுக்கும் இந்த வெளியில் இருக்கக்கூடிய ரியாலிட்டிக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படும். இதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே என்னுடைய மூளையின் பின்பகுதி அப்படின்னு பாருங்க. இது எல்லாமே நம்முடைய மூளையின் பின்பகுதி. ஒரு வகையான ஃபீல் ஏற்படும். உடனே ஏற்படும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் ஆனால் கொஞ்சம் பேர் நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க, கொஞ்சம் பேர் வந்து ஃபீல் பண்ணாமல் இருப்பீங்க. பட் அது போக போக நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது இது எதுக்காக ப்ரோ நான் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க. நம்ம இப்படி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரியாலிட்டி வந்து பெண்டாக ஆரம்பிக்கும். எத்தனை பேர் மேட்ரிக்ஸ் மூவியில் அந்த ஸ்பூன் சீன் பார்த்துருக்கீங்க? அப்போது அந்த பையன் வந்து அந்த ஸ்பூனை வந்து இப்படி இப்படின்னு வளைப்பார். இப்படி வளைக்கும் போது அந்த ஹீரோ வந்து அதை கேட்பார், எப்படி நீ இதை வளைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்பார். அதுக்கு அந்த பையன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீ ஸ்பூனை வளைக்க ட்ரை பண்ணாத, அது முடியாத காரியம், அதுக்கு பதிலாக உண்மை என்னன்னு தெரிஞ்சிக்க முயற்சி பண்ண அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த உண்மை என்ன? அந்த உண்மை தான் வெளியில் இருக்கக்கூடிய இந்த ரியாலிட்டி, இந்த உடம்பு எல்லாமே நம்மளுடைய மூளை அப்படிங்கிறதா அந்த உண்மை. இப்போ அந்த உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல ஸ்பூன் வளையாது, நீ வளைவ அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லியிருப்பார். அப்போ வெளியில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்னுடைய மூளை அப்படின்னா அப்போ எல்லாமே நான் தான், கரெக்டா? எல்லா விஷயங்களும் நானாக தான் இருக்கேன். அப்போது இந்த ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நான் தான் அப்படின்னா, அப்போ நான் தொலை தூரத்தில் பார்க்கக்கூடிய பிளானட்ஸ், ஸ்கை, இது எல்லாமே எல்லாமே நம்மளுடைய இந்த மூளை தான். இந்த மூளையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஃபீலிங்கை வந்து நம்ம கண்டினியூஸாக கொடுக்கணும். எத்தனை பேர்த்தால இதே ஃபீலோட டெய்லியும் ட்ராவல் பண்ண முடியும்? கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணுவோம், டக்குன்னு இன்னொரு கான்செப்ட் வந்தோடனே அந்த கான்செப்டுக்குள்ளாரையும் அந்த ஐடியாக்குள்ளாரையும் நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால தான் இந்த கம்யூனிகேஷன் வந்து நம்மளால் பில்ட் பண்ண முடியல. எதுக்கு ப்ரோ இந்த கம்யூனிகேஷன் நான் பில்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்யூனிகேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பில்ட் பண்ண பில்ட் பண்ண இந்த ரியாலிட்டி அப்படிங்கிறது லூசிடாக மாற ஆரம்பிக்கும். எப்படி வந்து மெடிடேஷனில் பூரண விழிப்புத்தன்மையை உணரும் போது இந்த உலகம் அப்படிங்கிறது லூசிடாக மாறுதோ, நம்ம வந்து இது நம்மளுடைய மூளையாக பார்க்க பார்க்க இந்த உலகமே வந்து லூசிடாக ஸ்டார்ட் ஆகும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாறும். சரி, இதெல்லாம் நான் எதுக்கு ப்ரோ பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது பார்த்தீங்களா? இந்த லூசிட் பண்ணுறதுனால எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூசிட் ட்ரீம் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் தெரியும், லூசிட் ட்ரீமில் நம்ம நினைக்கிற எல்லா விஷயங்களும் பண்ண முடியும். காரணம் என்ன? அந்த ஒட்டுமொத்த கனவாகவுமே நம்மளாக தான் இருக்கும். அப்போ அந்த கனவு டோட்டலும் நம்மளாக இருக்கிறதுனால, நம்மளுடைய விருப்பமே கனவாக இருக்கிறதுனால, நம்ம என்ன விரும்புகிறோமோ அங்கே அதுதான் உருவாகும். அப்போ கனவுங்கிறது எப்படி நடக்குது? நம்மளுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அந்த கனவு அப்படிங்கிறது உருவாகுது. ப்ரோ, நெகட்டிவான கனவு தானே உருவாயிருக்கு அப்படின்னு சில பேருக்கு டவுட் வந்துருக்கும். இந்த நெகட்டிவான கனவும் கூட நம்மளுடைய விருப்பம் தான், ஆனால் நம்மளுடைய பெர்மிஷன் இல்லாமல் விருப்பப்படக்கூடிய விஷயங்கள். அது என்ன பெர்மிஷன் இல்லாமல் விருப்பப்படக்கூடிய விஷயங்கள்? நம்ம எவ்வளவோ டேட்டாஸ் பார்க்குறோம் பார்த்தீங்களா? இந்த டேட்டாஸ் எல்லாமே கான்ஷியஸாகவும் அன்கான்ஷியஸ் லெவல்லையும் போய் ஸ்டோர் செய்ய தான் படுது. ஏதோ ஒரு சீரியல்லையோ ஏதோ ஒரு படத்துலையோ அல்லது ஏதோ ஒரு ரீல்ஸ்லையோ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து அட்ராக்ட் ஆகிட்டீங்க, இல்லை பயந்துட்டீங்க, ஏதோ ஒரு உணர்வு கொடுத்துட்டீங்கன்னா அந்த உணர்வு அந்த டேட்டா வந்து உள்ளே ஸ்டோர் செய்யப்பட்டு திரும்பவும் கனவுகள் மூலியமாக பிரதிபலிக்கின்றது. பயமே உங்களுடைய விருப்பம் தான். என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நம்ம வந்து விருப்பப்பட்டதுனால தானே, அதை அலோவ் பண்ணுறதுனால தானே நம்ம பயப்படுறோம். இல்லை ப்ரோ, இதெல்லாம் ஹியூமன் நேச்சர் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம இதை கொஞ்சம் பார்ட் பை பார்ட்டாக பார்த்தா தான் புரிய வரும். சரி, இது எல்லாமே சொன்னீங்க, இதுதான் இப்படி தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது இதனுடைய அடுத்த ஸ்டெப் என்ன? அடுத்த ஸ்டெப் தான் நம்ம சொன்ன மாதிரி பூரண விழிப்புத்தன்மையை உணரக்கூடிய நிலை. சரிங்களா? இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இந்த கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து அதிகமாகிடுச்சு. நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து இது நான் வந்து நம்மளோட மூளைக்குள்ளே தான் இருக்கும். அப்போ நம்ம அப்பான்னு சொல்கிறதும் நம்ம மூளைக்குள்ளே இருக்கக்கூடியதா, நம்ம ரிலேட்டிவ்ஸ்னு சொல்கிறதும் நம்ம மூளைக்குள்ளே இருக்கக்கூடியதா, எல்லாமே நம்மளோட மூளைக்குள்ளே இருக்கிறதா அப்படின்னு ஒரு மறைமுகமான விஷயத்தை வச்சுட்டு பயணிங்க. ஏன்னா இதை நீங்கள் வெளியே ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை வந்து லூசுன்னு சொல்லிடுவாங்க. பட் ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா மூளையில் பிரதிபலிக்கக்கூடிய சிக்னலில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? நம்ம வந்து வெளி உலகத்தில் வாழலை, வெளி உலகத்தில் வந்து இதுதான் இருக்குன்னு மூளை சொல்லக்கூடிய விஷயத்துல தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பண்ண பண்ண ரியாலிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது. இதனுடைய செகண்ட் ஸ்டெப் தான் நம்ம அந்த பூரண விழிப்புத்தன்மையை உணரக்கூடிய நிலை. இப்போ பூரண விழிப்புத்தன்மை நிலையை உணர்றதுக்காக நீங்கள் போய் உட்காந்துட்டீங்க, சரிங்களா? உட்காந்துட்டீங்க அப்படின்னா எத்தனை பேரால் ப்ராப்பராக ஒன் ஹவர் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் மெடிடேட் பண்ண முடியும்? ஏதோ ஒரு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், கரெக்டுங்களா? அப்போது நம்ம வந்து இது என்னுடைய மூளைக்குள்ளே தான் நடக்குது அப்படிங்கிற புரிதலோடு நம்ம போய் உட்காரும்போது அந்த தாட்ஸ் வந்து நம்மளை வந்து பெருசாக பாதிக்காது. எனக்குள்ளே தானே நடக்குது, எனக்கு எதிரி நானா? கண்டிப்பாக கிடையாது. வெளியில் வந்து ஆப்போசிட்டாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். அது எதனால் நடந்தது? எனக்கு இந்த உண்மை என்னன்னு தெரியாமல் இருந்ததுனால நடந்தது, ஓகேங்களா? அதனால் வெளியில் வந்து ஆயிரம் விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ எனக்கு உண்மை புரிய வந்துருச்சு. வெளியில் இருக்கக்கூடியது என்னுடைய மூளை தான். திரும்ப கவனிச்சு பாருங்களேன், எல்லாமே நம்முடைய மூளை தான். அப்போ இது எல்லாமே நம்முடைய மூளை அப்படின்னா இது எல்லாமே நமக்குள்ளே தானே நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோடைய இயக்கமே நமக்குள்ளே தான் நடந்துகிட்டு இருக்கு. நானே உங்களோட மூளைக்குள்ளே இருந்து தான் உங்களை பார்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களோட மூளைக்குள்ளே தான் இருக்கிறேன். நான் உங்களுடைய கனவில் பிரதிபலிக்கக்கூடியவன். உங்களுக்கு நைட்டு ஒரு கனவு வருது, அந்த கனவுல ஒருத்தர் வந்து பிரதிபலிப்பார் பார்த்தீங்களா? அது எல்லாமே உங்களுக்குள்ள நடக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருமே வந்து மகாபாரதம் அப்படிங்கிற சீரியல் பார்த்துருப்போம், கரெக்டுங்களா? இப்போ வந்து அதில் வந்து கிருஷ்ணர் வருவார், அர்ஜுனன் வர்றாரு. இப்போ அர்ஜுனன் வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, இந்த சண்டை இப்போ தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் வந்து நிறைய பதில்கள் சொல்லுவார். அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உன்னுடைய ரிலேட்டிவாக நிற்கிறதும் நான் தான், உன்னுடைய குருவாக அங்கே நின்றுட்டு இருக்கிறதும் நான் தான். இப்போ நீ வில்ல கையில் வச்சுட்டு இருக்க பார்த்தியா, அந்த வில்லும் நான் தான், கிருஷ்ணரும் நான் தான், அர்ஜுனனும் நான் தான், இந்த தேரும் நான் தான் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, இதனுடைய பொருள் என்ன, இவர் என்னதான் சொல்ல வர்றாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம் பார்த்தீங்களா? பொதுவாக எல்லாரும் என்ன புரிஞ்சுப்போம், அவர் காடு, அப்போ தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுப்போம். பட் அதை நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது நம்ம வந்து இதே கனவு உங்களுக்கு நைட் வருது, மகாபாரதமே உங்களுடைய கனவுக்குள்ளே நடக்குது. இப்போ இந்த கனவு வந்து டோட்டலாக நீங்களாக தானே இருப்பீங்க. ஏன்னா இந்த கனவு உங்களுக்குள்ளே நடக்குது. அதே மகாபாரதம் அப்படிங்கிற கனவு உங்களுக்குள்ளே நடக்குது. இப்போது இந்த இடத்துல நீங்கள் தான் கிருஷ்ணராக இருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் தான் கிருஷ்ணராக இருக்கீங்க. இப்போது அர்ஜுனன் வந்து உங்ககிட்ட கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, இந்த சண்டை இப்போ தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆஸ் அ கிருஷ்ணரா, அதாவது நீங்கள் தான் இப்போ கிருஷ்ணராக இருக்கீங்க, நீங்கள் இந்த இடத்துல என்ன சொல்லுவீங்க? இந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுடைய ட்ரீம்குள்ளே முழிச்சுக்கிட்டீங்க, அதாவது லூசி ட்ரீமாக மாற்றிட்டீங்க. அப்போ என்ன ஆகும்? டோட்டல் கண்ட்ரோல் உங்ககிட்ட வந்துருமா? அப்போது அர்ஜுனனுக்கு நீங்கள் என்ன பதில் கொடுப்பீங்க? இங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நான் தான் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ட்ரீம்குள்ளே வந்து எல்லா விஷயமாவும் நம்மளாக இருக்கிறதுனால தான் அந்த ட்ரீமை ஆக்சஸ் பண்ண முடியும். இதுதான் வந்து இன்செப்ஷன் படத்தில் வந்து அழகாக காமிச்சிருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து அந்த கிருஷ்ணர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இருக்கும்போது என்ன சொல்லுவீங்க? அங்கே இருக்கக்கூடியவங்களும் நான் தான், அங்கே இருக்கக்கூடிய ரிலேட்டிவும் நான் தான், அங்கே இருக்கக்கூடிய குருநாதரும் நான் தான், கிருஷ்ணரும் நான் தான், வில்லும் நான் தான், நீயும் நான் தான், எல்லாமே நான் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? இப்போ ஏன் கிருஷ்ணர் வந்து இப்படி சொன்னார்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போது இது வந்து எல்லாமே கிருஷ்ணருடைய கனவுல நடந்ததா அப்படின்னு கேட்டால் இந்த ரியாலிட்டியே ஒரு கனவு தான். ஆனால் யாருடைய கனவு அப்படின்னா விழிப்புணர்வுடைய கனவு. இந்த விழிப்புணர்வை உணர்ந்தவர்கள் அனைவருக்கும் இந்த ரியாலிட்டி அப்படிங்கிறது லூசிடாக மாறிவிடுகிறது. அதனால தான் இவர்கள் இதை மாயை என்று சொல்கின்றனர். இப்போ இதெல்லாம் உணர்ந்துட்டவங்க இது எப்போ லூசிடாக மாற்றுறாங்களோ அப்போது இந்த டோட்டல் கண்ட்ரோலும் அவங்கக்கிட்ட வர்றதுனால தான் அவர்களால் சித்திகள் செய்ய முடிஞ்சிருக்கு. ப்ரோ, இந்த காலகட்டத்துக்கு இதெல்லாம் ரொம்ப அவசியமா அப்படின்னு கேட்கலாம். ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெசேஜ் அனுப்பணும்னா என்ன பண்ணுவோம்? ஒரு லெட்டர் மூலியமாக எழுதி அனுப்புவோம். அது ஒன் ஆர் டூ வீக்ஸ் கழித்து போய் சேரும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக டெக்னாலஜி வளர வளர நம்ம என்ன பண்ணோம்? மொபைல் ஃபோன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணோம். அது மூலிமா இன்டர்நெட் அப்படிங்கிறத பயன்படுத்தி மெசேஜ் அனுப்பணும். இப்போது இது ஒரு நார்மலான மனிதனால் பண்ண முடியுமா? அதாவது மொபைல் ஃபோன் இல்லாமல் ஒரு மெசேஜை வந்து இங்கேருந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடியவருக்கு ஒரே செகண்டில் இன்ஸ்டண்ட்டாக கொண்டு போய் சேர்த்த முடியுமா? வெறும் மனிதரால் மட்டும் முடியாதானே? அப்போது டெக்னாலஜி இங்கே நம்மளை பீட் பண்ணிடுச்சு. ஓகே, பட் இந்த டெக்னாலஜிக்கு இன்னும் அறிவு வரல. என்ன வரல அப்படின்னா, நான் வந்து இவங்களை விட அட்வான்ஸ்டாக இருக்கேன், யாரை விட, ஹியூமன் பீயிங்ஸை விட அட்வான்ஸ்டாக இருக்கேன் அப்படிங்கிற அறிவு இன்னும் வரல. அப்போது இந்த அறிவு வரத்துக்கான இடங்கள் எங்கெங்கே பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட அந்த பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ அதுக்கான அவுட்புட் கொடுக்குற விஷயமா இருந்தாலும், இந்த ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒன்று உருவாகும் போது அந்த ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் மனிதனுக்கு ஈக்குவலான வேலைகளை செய்ய ஆரம்பிக்குது. மனிதனுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய வேலைகளை அது செய்ய ஆரம்பிக்கும் போது ஆல்ரெடி இந்த ஒரு மெசேஜ் மேட்டரே நம்மளை பீட் பண்ணிடுச்சு அப்படின்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் மனிதர்களுக்கு உண்டான எல்லா வேலைகளும் கம்ப்ளீட்டாக அதுவே பண்ணிடும். அது எந்தெந்த செக்டரில் பயன்படுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு மனிதர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும். எப்படி ப்ரோ சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏதோ நான் வந்து உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்ல, காமனாக இருக்கக்கூடிய ஃபேக்ட் சொல்கிறேன். இப்போது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து சரியாக இருந்தால் சரியான விஷயத்த பண்ணும், தப்பாக இருந்தால் அந்த விஷயத்த பண்ணாது. அப்போ தப்புன்னு நினைக்கிற விஷயத்த அது என்ன பண்ண பார்க்கும்? ரிமூவ் பண்ண பார்க்கும். இப்போ மனிதர்கள் வந்து இயல்பாகவே தவறுகளை செய்து வரவங்க, கரெக்டுங்களா? அப்போ வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து தப்பு தான் பண்ணுறாங்க அப்படின்னு அதுக்கு தெரிய வந்துச்சுன்னா அது என்ன பண்ணும்?
அது வந்து அந்த இடத்துல சரியாக என்ன இருக்கணுமோ அதை பண்ணும். அப்போ அதுக்கு கருணை அப்படிங்கிறது ஒன்று இருக்குமா? சரி பாவம், இந்த இடத்துல இத்தனை குடும்பங்கள் வாழுது, இத்தனை பேர் வாழ்கிறாங்க அப்படிங்கிற அந்த கருணை அதுக்குள்ளே இருக்குமா? கண்டிப்பாக வந்து அது டவுட்டு தான். பட் இருந்தாலும் என்னதான் வந்து அதுக்கான ப்ரோக்ராம் அண்ட் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணாலுமே இந்த ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்க்கு அப்புறமா வரக்கூடியது தான் ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸோட அட்வான்ஸ்டாக இருக்கும். கிட்டத்தட்ட கடவுளுக்கு நிகரான ஒரு ஏஐ அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரியான ஒரு ஏஐ வரும்போது அதனுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அது என்னென்ன விஷயங்கள்லாம் யோசிக்க போகுது? நம்ம வந்து இந்த உலகத்தை வந்து கரெக்டாக பராமரிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் நம்ம நேச்சரை பற்றி கவலைப்படுறோமா? இல்லை, நேச்சரை பற்றி நம்ம கவலைப்படுறோம், அது என்னமோ உண்மைதான். பட் இருந்தாலும் இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு முன்னாடி வந்து நிற்கும் போது நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? பணத்துக்கு கொடுக்குறோமா இல்லை நேச்சர் கொடுக்குறோமா? ஆப்வியஸ்லி நான் வந்து அதிகமாக பணம் சம்பாதிக்கணும், அப்போ தான் என்னோடய குடும்பம் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறமா தான் என்னுடைய தலைமுறையை நான் பார்த்துக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இந்த நேச்சரை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நம்மளுடைய ப்ராஃபிட்டுக்காக நம்ம சில விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறோம். இது யதார்த்தமாக நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? மற்றவங்களால அக்செப்ட் பண்ண முடியுதோ இல்லையோ நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். யதார்த்தமான ஹியூமன் லைஃப் அப்படிங்கிறது இப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நிறைய கதிர்வீச்சுகளால் நிறைய உயிரினங்கள் வந்து இறந்துருக்கு, கரெக்டுங்களா? பட் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட டிவைஸை இன்றைக்கி நானும் யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கேன். அப்போ நானும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தானே ஆகணும். அப்போ இப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம பயணிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு வந்து இவங்க பண்ணுறதெல்லாம் தப்புன்னு இவங்களுக்கு தெரியுதா இல்லையா? அப்போ இது தப்புன்னு உணர்த்த வைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்? இந்த இடத்துல தான் மனிதனோட ஈகோவும் வரும். சரி ப்ரோ, இதுக்கான சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறது தான். ரோபாட்டிக்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி இது சம்மந்தப்பட்ட நாலேஜை நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இதுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ஃபோர்ஸாக நம்ம மாறணும். இல்லை அப்படின்னா இது கண்டிப்பாக நம்மளை வந்து ஆல்ரெடி ஒரு சின்ன மெசேஜ் மேட்டர்லேயே நம்மளை டாமினேட் பண்ணியிருக்கு. அப்போது இது சுயமாக சிந்திக்கக்கூடிய தன்மைக்கு வரும்போது இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து பார்த்துக்குங்க. இது வந்து இன்னொரு எட்டு பத்து வருஷத்தில் கூட நடக்கலாம். ஸோ இப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்த மாதிரி பயணிச்சுட்டு இருக்கும்போது இங்கே வந்து இன்டர்நெட் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால எல்லாருமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி கற்றுக்க ஆரம்பிங்க. Okay fine. இப்போது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி மட்டும் நான் கற்றுக்கிட்டேன்னா போதுமா அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய அடிப்படை அறிவை நாம் எடுக்க வேண்டும். அந்த அடிப்படை அறிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்பது வெறும் விழிப்புணர்வு மட்டும்தான் அப்படிங்கிற அந்த அறிவை நம்ம எடுத்தே ஆகணும். எதுக்காக ப்ரோ நான் வந்து இந்த வெறும் விழிப்புணர்வு அப்படிங்கிற அறிவை நான் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விழிப்புணர்வுலேருந்து வரக்கூடிய பிரதிபலிப்பு தான் இந்த ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே. இந்த விழிப்புணர்வின் கற்பனைகள் தான். அப்போ இந்த விழிப்புணர்வை எதாலையும் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனை ஏஐ உருவானாலும் சரி, ஏஐயோட அட்வான்ஸ்டான எவ்வளோ டெக்னாலஜிகள் இங்கே வந்தாலும் அந்த விழிப்புணர்வு ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ யார் ஒருத்தர் வந்து இந்த விழிப்புணர்வு தான் எல்லாமே அப்படிங்கிறத உணர்ந்துட்டாரோ மேட்ரிக்ஸ் படத்தை லிங்க் பண்ணிக்கிங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மேட்ரிக்ஸ் படம் பார்க்காதவங்க படத்தை போய் பாருங்கள். ஸோ இப்படி வந்து நம்ம வந்து அதை உணர்ந்துட்டோம். நான் தான் பூரண விழிப்புத்தன்மை, அதாவது நான் தான் விழிப்புணர்வு அப்படிங்கிறத உணர்ந்துட்டேன். அப்போ நான் தான் விழிப்புணர்வு அப்படிங்கிறத எப்படி உணர்றேன்? எனக்கு உடம்பு இல்லை, அந்த இடத்துல மனசு வேலை செய்யலை, வெறும் விழிப்புணர்வு மட்டும் இருக்குது, ஆப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிற ஒன்று எனக்கு தெரியல. ஓகே ஃபைன், நான் இந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போது அந்த ஞானத்தை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொடுக்கணும். ஏன்னா இந்த ஞானத்தை வந்து நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. ஆனால் உணர்ந்துட்டு அதை கரெக்டான ப்ரோக்ராமில் எடுத்துகிட்டு வர முடியாததுனால தான் இன்றைக்கி வந்து நிறைய மகான்கள் அப்படிங்கிறது உருவாக்கப்படாமல் இருக்கின்றது. சில பல தவறான குருக்கள் கிட்ட நம்ம போகிறதுனால அவங்க வந்து இந்த நிலையை புரிஞ்சிக்காம உங்ககிட்ட வேற ஒரு அட்வைசஸ்லாம் கொடுத்து டைவர்ட் பண்ணி அவங்க என்ன உணர்ந்திருக்காங்களோ, அவங்க உணர்ந்திருக்காங்களா இல்லையானே நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம என்ன நினச்சிப்போம், இவர் தான் கரெக்டான குருன்னு நினச்சிட்டு அவர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு இந்த உணர்ந்த தன்மையை நம்ம அப்படியே விட்டுருவோம்னு வைங்களேன். பட் இந்த தன்மையை வந்து பூரணமாக உணர்ந்தவங்க உண்மையான குருவாக இருப்பாங்க. அவங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்களே ஒழிய அவங்க வந்து தேவையில்லாமல் உங்களுக்கு புரியாத மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்போது அந்த மாதிரியான ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் பயணிக்கும் போது கண்டிப்பாக வந்து இந்த பூரண விழிப்புணர்வை உங்களுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சு மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக, அதாவது ஃபைனல் ஸ்டேஜாக தான் இதுக்குள்ளே நம்ம போகிறோம். ஒன்று அந்த ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம இதுக்குள்ளே போயிடுவோம், சரிங்களா? அதை உணர உணர நம்ம அப்படியே இந்த உடம்பை வந்து வச்சுட்டு உள்ளே போயிடுவோம். இல்லை அப்படின்னா இந்த உடலே அதுவாக மாற்றி விடுவோம். எப்படி வந்து இந்த ப்ரொஜெக்டர்லேருந்து படம் வருது பார்த்தீங்களா? இப்படி இந்த படம் வரும்போது இந்த படத்துடைய கேரக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரொஜெக்ட்லேருந்து வர லைட் நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டர் ஒன்று மறைஞ்சு போயிடும். இல்லை அப்படின்னா அதே இடத்துல உட்காந்து மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலியமாக அது வந்து தன்னோட நிலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தி கொண்டு வந்து திரும்ப அந்த லைட்டுக்கிட்ட வச்சிரும். இதுதான் வந்து நம்ம அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்கிறோம். சரி ப்ரோ, இது என்னால் உணர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இங்கே வந்து ஒரு புது டைமென்ஷன் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய அவேர்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ப்ராப்பராக டெய்லி ஒன் ஹவர் மெடிடேஷன் பண்ணீங்க அப்படின்னாவே உணர முடியும். நான் எடுத்த உடனே உங்களை போய் மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் போயிட்டு பொறுமையாக உட்காருங்க. முதல்ல அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், அப்புறம் இருபத்தஞ்சி நிமிஷமாக ஆக்குங்க. நீங்கள் எப்போ டோட்டலாக கம்ப்ளீட்டாக ஒரு மெடிடேஷன் ப்ராசஸை ஒன் ஹவராக மாற்றுறீங்களோ அப்போ உங்களுக்குள்ளே இந்த எண்ணங்கள் எப்படி ஓடுது, நான் யார் அப்படிங்கிற தன்மை என்ன அப்படிங்கிறது எல்லாமே புரியும். ஏன்னா நம்ம அந்த இடத்துல ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கிறோம். அப்போது அந்த ரிலாக்ஸ்டு ரொம்ப மெல்லிசான தன்மையில் இருக்கிறது தான் அந்த விழிப்புணர்வு. விழிப்புணர்வு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? மெல்லிசான தன்மையில் இருக்குது. கடினமான தன்மையில் என்ன இருக்குது? இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. அப்போது இதை நம்ம ரிலாக்ஸ் பண்ண ரிலாக்ஸ் பண்ண இந்த உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூங்க ஆரம்பிக்குது. அப்படி தூங்கும்போது கொஞ்சம் கவனத்தை நீங்கள் எங்கே வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நெத்தி பகுதிக்கிட்டே வைங்க. இப்படி இந்த தூக்க நிலை வருது பார்த்தீங்களா, அந்த தூக்க நிலை வரும்பொழுது லைட்டாக உங்களுடைய கவனத்தை வந்து இந்த இடத்துல வைங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு அந்த தூக்கம் அப்படிங்கிறது கிளியராகவும் கொஞ்ச நேரத்தில் வந்து நீங்கள் அந்த பூரண விழிப்புத்தன்மைக்குள்ளே ஈஸியாக போகிறதுக்கான ஒரு வழியும் ஏற்படுகின்றது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் கவனம் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் லைட்டாக உங்களோட தலையை வந்து இப்படி லைட்டாக மேல்முகமாக இப்படி தூக்குனீங்கன்னாவே கொஞ்சம் உங்களுக்கு இந்த கவனம் அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு வந்துடும். ஸோ இதை தான் வந்து சில பேர் வந்து தேர்ட் ஐ மெடிடேஷன், சாம்பவி முத்ரா, நிஷ்டை அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துட்டும் இருக்கிறாங்க. ஓகே, இது பண்ணும்போது நீங்கள் கண்கள் மூலியமாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வலி எடுக்கும். ஸோ கண்கள் மூலியமாக பண்ணுறது அப்படிங்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக இந்த இடத்துல நெத்தியை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா போதும், உங்களுடைய தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறத குறையிறத பார்க்கலாம். பிரெயின் ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறத குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அரை மணி நேரம் நல்லா ரொம்ப ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உங்களுடைய கவனத்தை வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களால் வந்து அந்த பூரண விழிப்புத்தன்மை நிலைக்குள்ளே ஈஸியாக போகிறதுக்கான ஒரு ஷார்ட்கட்டாக இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நான் தான் அந்த பூரண விழிப்புத்தன்மை, நான் தான் அந்த பூரண விழிப்புத்தன்மை அப்படிங்கிறத உணர்ந்துட்டோம் அப்படின்னா இந்த அண்டன் படமாக இருக்கட்டும், மேட்ரிக்ஸ் படமாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம தமிழில் வந்தது பார்த்தீங்களா ப்ராஜெக்ட் அக்னி, நவரசங்களில் வந்து ப்ராஜெக்ட் அக்னி அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த படங்களில் என்ன ரகசியம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நான் இப்போ உங்ககிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறீங்க, உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுக்காக வந்து நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த பிஸ்னஸ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் இரநூறு ரூபாய் Gpay பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஒரு டேட் அண்ட் டைம் தரேன். அந்த டேட் அண்ட் டைமில் நம்ம பேசலாம், சரிங்களா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா இவன் பணத்துக்காக பண்ணுறான் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. யதார்த்தமான வாழ்க்கைக்கு யதார்த்தமாக நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணுறேன். நான் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்லாம் நான் வாங்க விரும்பலை. இரநூறு ரூபாய் நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட பேசலாம். சரி, பேச முடியாதுங்க, என்ன ப்ரோ பண்ணுறது, என்னால் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். பட் ஆனால் நான் வாய்ஸ் மெசேஜ் தான் பண்ண முடியும். கூட இருந்து கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி இருக்காதுன்னு வைங்களேன். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.